எம்ஜிஆர், ஜெயலலிதா இருவரும் இணைந்து நடித்துள்ள படங்கள் இருபத்தி எட்டு. வேறு எந்த கதாநாயகியும் எம்ஜிஆருடன் அவ்வளவு படங்களில் நடித்ததில்லை. எல்லாவற்றிலும் நானும் நடித்திருக்கிறேன் என்பது எனக்கு மகிழ்ச்சியான விஷயம். ஜெயலலிதாவை நான் முதல் தடவை பார்த்தது பாக்தாத் திருடன் படப்பிடிப்பில்தான். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து ஜெயலலிதாவை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பில் கிடைத்தது. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இணைந்து நடித்த கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியான பட்டிக்காட்டு பொன்னையா. இந்த இருபத்தி எட்டு படங்களில் எம்ஜிஆர் இரட்டை வேடங்கள் போடும்போது அவருக்கு டூப்பாகவும் மேலும் சில கேரக்டர்களிலும் ஜெயலலிதா நடித்த சில காட்சிகளில் நானும் பங்கு பெற்றிருக்கிறேன். பொதுவாகவே அனைவரிடமும் கொஞ்சமாகத்தான் பேசுவார் ஜெயலலிதா. செட்டிலும் அவுட்டோர் படப்பிடிப்பிலும் அவருக்கு ஷாட் இல்லாத போது தனியாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஆங்கில நாவல் படித்துக் கொண்டு இருப்பார். ராஜா வீட்டு பிள்ளை, முத்துச்சிப்பி என்று அவர் ஜெய்சங்கருடன் நடித்த படங்களிலும் ரவிச்சந்திரனுடன் நடித்த அன்று கண்ட முகம் படத்திலும் நான் நடித்திருக்கிறேன். முத்துச்சிப்பி படத்தில் வரும் தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக என்பது மிகவும் பிரபலமான பாட்டு. ஜெயலலிதா தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த பாட்டு அடிக்கடி ஒளிபரப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூன் நான்கில் அதிமுகவில் சேர்ந்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளராக கடலூர் மாநாட்டில் நியமித்தார். சினிமாவில் மிகவும் புகழ்பெற்ற கதாநாயகி ஒரு அரசியல் கட்சியில் சேர்வது என்பது அதுவரை தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் நடைபெறாத நிகழ்ச்சியாகும். அந்த வகையில் அரசியலில் சேர்ந்து சாதனை படைத்த முதல் பிரபல நடிகை ஜெயலலிதா. அந்த பெருமை அனைத்து இந்திய அதிமுகவுக்கு தான். ஏப்ரல் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா உறுப்பினராக ஆக்கினார் எம்ஜிஆர். ராஜ்யசபாவில் அனைத்து இந்திய அதிமுக குழுவின் துணைத் தலைவராகவும் பதவியளித்தார். தமிழ்நாட்டில் மின்சார பற்றாக்குறை, மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுப்பது ஆகிய பொருள்களில் பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா முதல் முறையாக பேசினார். அண்ணாதுரையும் ராஜ்யசபாவில் தனது கன்னி பேச்சில் இதே பொருள்கள் பற்றி தான் பேசினார். அண்ணாவுக்கு வழங்கப்பட்ட இருக்கை எண் நூத்தி எண்பத்தஞ்சு தான் ஜெயலலிதாவுக்கும் வழங்கப்பட்டது. அரசியலில் முழுமையாக ஜெயலலிதா ஈடுபட ஆரம்பித்ததுமே எம்ஜிஆர் எங்களை, அதாவது தர்மலிங்கம், சிங்கமுத்து, நான் மூவரும் பாதுகாப்புக்கு பணியுமாறு பணித்தார். அனைத்து இந்திய அதிமுக கட்சி கரை போட்ட சேலையை தான் கட்சி கூட்டங்களுக்கு அணிந்து வருவார் ஜெயலலிதா. தமிழக அரசின் சத்துணவு திட்டத்தின் உயர்மட்ட குழுவில் உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார் ஜெயலலிதா. ஜெயலலிதா பங்கெடுத்து பேசிய முதல் கட்சி கூட்டம் சென்னை மயிலாப்பூரில் மாங்கொல்லை என்கிற இடத்தில் நடந்தது. எம்ஜிஆரின் உத்தரவுப்படி நாங்கள் அவருடைய பாதுகாப்புக்காக மேடையிலே இருந்தோம். தொடர்ந்து அனைத்து இந்திய அதிமுக கட்சி வளர்ச்சிக்காக ஜெயலலிதா பல மாவட்டங்களுக்கு சென்று பல கூட்டங்களில் பேசி கட்சியின் கொள்கைகளை விளக்கினார். அந்த பயணங்கள் முழுவதும் அவருக்கு துணையாக நாங்கள் இருந்தோம்.
அவர் விமான ரயில் மூலம் குறிப்பிட்ட நகருக்கு வருவார். பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்படும் வேனில் தர்மலிங்கம் நான் அந்த இடத்துக்கு முன்னமே சென்று விடுவோம். ஜெயலலிதா பல இடங்களில் அவர் தங்கும் ஹோட்டல்கள், கெஸ்ட் ஹவுஸ்களிலேயே எங்களுக்கும் ரூம் போடுவார்கள். சில சமயம் அருகே உள்ள வேறு ஹோட்டலில் நாங்கள் தங்குவதும் உண்டு. எல்லா இடங்களிலும் அவர் பேச்சை கேட்க நிறைய கூட்டம் வரும். நல்ல வரவேற்பு இருக்கும். சென்னைக்கு வந்ததும் அந்த கூட்டங்கள் எப்படி நடந்தன என்பது பற்றி எங்களிடம் கேட்பார் எம்ஜிஆர். நிறைய மக்கள் வந்தனர், அவர் பேச்சை கேட்டனர் என்று எங்களிடமிருந்து அறிந்து சந்தோஷப்படுவார் எம்ஜிஆர் அவர்கள். அம்முவுக்கு அரசியலில் நல்ல எதிர்காலம் இருக்கு என்று எங்களிடம் அப்போது கூறினார் எம்ஜிஆர். தீர்க்க தரிசனமான வார்த்தைகள். அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆரின் உடல்நிலை மோசமானது. சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அப்போது பாரத பிரதமர் இந்திரா காந்தி மட்டும்தான் அப்போலோவில் எம்ஜிஆரை உள்ளே சென்று பார்க்க அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து எம்ஜிஆரை நியூயார்க் நகரில் உள்ள புரூக்ளின் ஹாஸ்பிட்டலுக்கு சிகிச்சைக்கு அழைத்து சென்றார்கள். பிரதமர் இந்திரா காந்தியின் விசேஷ உத்தரவின் பேரில் எம்ஜிஆரை தனி போயிங் விமானத்தில் அழைத்து சென்றார்கள். அவரது மனைவி ஜானகி அம்மா, அவரது செக்ரட்டரி பரமசிவம், போலீஸ் அதிகாரி ஆறுமுகம் ஐஏஎஸ், உதவியாளர் Manickam, doctor P R S, அவருடைய மகன் டாக்டர் ருக்மணி ஆகியோர் மட்டுமே எம்ஜிஆரோடு அந்த விமானத்தில் நியூயார்க் சென்றனர். தமிழ்நாட்டில் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் எம்ஜிஆர் இல்லாத நிலையில் கோஷ்டி சண்டை அனைத்து இந்திய அதிமுகவில் தீவிரமாக இருந்தது. சத்யா ஸ்டுடியோவில் ஆட்சி மன்ற குழு கூடி தேர்தலை பற்றி விவாதித்தது. எம்ஜிஆர் ஆட்சியில் மந்திரிகளாக இருந்தவர்களில் அநேகர் ஆட்சி மன்ற குழுவில் அங்கத்தினர்களாக இருந்தனர். ஆட்சிக்குழு மீட்டிங் முடிந்ததும் என்னையும் தர்மலிங்கத்தையும் சத்யா ஸ்டுடியோவுக்கு வரவழைத்தனர். இந்த தேர்தலை பொறுத்தவரை நீங்களும் தர்மலிங்கமும் ஜெயலலிதாவின் பாதுகாப்புக்கு செல்லக்கூடாது என்பதுதான் எங்கள் தீர்மானம். உங்கள் இருவருக்கும் தேவையான பணம் கொடுக்கிறோம் என்று கூறினர். நாங்கள் மறுத்துவிட்டோம். எங்களை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் எங்களை அழைத்து, எனக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து வருவது போல இனி ஜெயலலிதாவுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக உத்தரவு போட்டுள்ளார். அவர் இப்போது இங்கு இல்லாததால் அவரை எதுவுமே கேட்க முடியாது. அவர் உத்தரவை மதித்து வருகின்ற தேர்தலில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும்போது ஜெயலலிதாவுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவருக்கு துணை நிற்போம். நாங்கள் செய்வது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எம்ஜிஆர் திரும்பி வந்ததும் தாராளமாக அவரிடம் சொல்லிக் கொள்ளுங்கள். எங்களை கேட்டால் நாங்கள் சொல்கிறோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டு வந்தேன். ஆட்சி மன்ற குழுவில் பலர் என்னுடைய பதிலை ரசிக்கவில்லை என்பது எனக்கு தெளிவாக தெரிந்தது. ஜெயலலிதாவை ஓரம் கட்ட வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருந்தது. அப்போது ஜெயலலிதாவின் தனி உதவியாளராக இருந்த மாதவன் என்னை வந்து சந்தித்தார். முதல் கூட்டமாக ஜெயலலிதா ஆண்டிப்பட்டியில் பேசுவார் என்று முடிவாயிற்று. தர்மலிங்கமும் நானும் சென்னையிலிருந்து முதல் நாள் கிளம்பி மதுரை சென்றோம். மறுநாள் காலை பத்து மணி விமானத்தில் மதுரைக்கு வந்தார் ஜெயலலிதா. மதுரை விமான நிலையத்திலிருந்து நேராக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்ற ஜெயலலிதா அங்கு நெய் விளக்கு ஏற்றி எம்ஜிஆர் பரிபூர்ணமாக நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அங்கிருந்து ஆண்டிப்பட்டி பிரச்சாரத்திற்கு சென்றார். ஆண்டிப்பட்டியில் ஜெயலலிதாவுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைத்தது.
மிகப்பெரிய கூட்டம் கூடியிருந்தது. அந்த தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் வேட்பாளராக எம்ஜிஆர் நிற்கப் போகிறார் என்பதால் தான் பிரச்சாரத்தை அங்கு முதலில் ஆரம்பித்தார். எம்ஜிஆர் உயிரோடு இல்லை என்று எதிர்க்கட்சியினர் அப்போது பிரச்சாரம் செய்தனர். ஜெயலலிதா பேசும்போது அமெரிக்காவிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எம்ஜிஆர் பேசியதை ஒளிப்பதிவு செய்திருந்த ஆடியோ கேசட்டை போட்டு காண்பித்தார். எம்ஜிஆர் பேசுவதை கேட்டதும் கூட்டத்தில் ஒரே ஆரவாரம். கூட்டத்தில் ஜெயலலிதா பேசும்போது கிடைக்கும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸையும் கூட்டத்தினரின் ஈடுபாட்டையும் வைத்து பார்க்கும்போது எம்ஜிஆர் தான் அடுத்த முதலமைச்சராக நிச்சயம் வரப்போகிறார் என்ற எண்ணம் எங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட்டது. எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறாரா என்று ஒவ்வொரு மீட்டிங்கிலும் பொதுமக்களும் தொண்டர்களும் கேட்பார்கள். எம்ஜிஆர் நிச்சயமாக உயிரோடு இருக்காரு, எதிர்கட்சி பரப்பும் வதந்திகளை நம்ப வேண்டாம், இரட்டை இலை சின்னத்தில் ஓட்டு அளியுங்கள், எம்ஜிஆர் நிச்சயம் வெற்றி பெற்று முதலமைச்சராக வருவார், அவரோடு நான் கண்டிப்பாக வெற்றி விழாவில் பங்கேற்க இங்கு வருகிறேன் என்று ஜெயலலிதா பேசுவார். அதை கேட்டு பலத்த கரகோஷம் வரும். மதுரை, கோவை, சேலம் என்று தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் ஜெயலலிதா வேனில் சென்று பிரச்சாரம் செய்தார். தன்னம்பிக்கையோடும் துணிச்சலோடும் அவர் பேசுவதை மக்கள் விரும்பி கேட்டனர். எம்ஜிஆருடன் பல ஆண்டுகள் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு நான் சென்று இருந்ததால் பல இடங்களில் பல கட்சிக்காரர்களுக்கு என்னையும் தெரிய வந்தது. சில கூட்டங்கள் வேன் மீட்டிங்குகளில் ராமகிருஷ்ணன் அண்ணே, எம்ஜிஆரை பற்றி இந்த மாதிரியெல்லாம் அவரோ உயிரோடு இல்லை என்றெல்லாம் சொல்கிறாங்களே, தலைவர் எப்படி இருக்கிறார் என்று உண்மையான கவலையோடு என்னிடம் சிலர் கேட்பார்கள். அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் புரூக்ளின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார், கண்டிப்பாக விரைவில் தமிழ்நாட்டுக்கு வருவார் என்று உத்தரவாதம் கொடுப்பேன். ஆட்சி மன்ற குழுவில் ஜெயலலிதாவுக்கு எதிராக அவருக்கு பாதுகாப்பாக நாங்கள் செல்லக்கூடாது என்றெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றிய பலர் சில ஆண்டுகள் கழித்து ஜெயலலிதா அமைச்சரவையில் அவரிடம் மந்திரிகளாக பணியாற்றினார்கள் என்பது சரித்திர உண்மை. ஆண்டிப்பட்டி தொகுதியில் வேட்பாளராக நிற்க அமெரிக்காவிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார் எம்ஜிஆர். அந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்திருந்தது. காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்தும் பல கூட்டங்களில் பேசினார் ஜெயலலிதா. நாங்களும் அவருக்கு துணையாக கூடவே இருந்தோம். அந்த தேர்தலில் ஆண்டிப்பட்டியில் எம்ஜிஆர் அறுபதாயிரத்து ஐநூத்தி பத்து ஓட்டுகள் பெற்று முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு ஓட்டுகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் வல்லரசுவை வென்றார். குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தொகுதிக்கு ஒருமுறை கூட செல்லாமல் எம்ஜிஆர் மாபெரும் வெற்றி பெற்றார். அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தேர்தலிலும் தமிழ்நாட்டுக்கே வராமல் அமெரிக்காவில் ஹாஸ்பிட்டலில் இருந்தபடியே மாபெரும் வெற்றி பெற்றார். இந்தியாவிலேயே இத்தகைய சாதனைகளை வேறு யாராவது செய்திருப்பார்களா என்பது சந்தேகம்தான். அமெரிக்காவில் சிகிச்சை முடிந்து பிப்ரவரி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் சென்னைக்கு திரும்பினார் எம்ஜிஆர். ஆட்சி மன்ற குழு தீர்மானத்தை மீறி தர்மலிங்கமும் நானும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஜெயலலிதாவுக்கு உறுதுணையாக பாதுகாப்பாக செயல்பட்டோம் என்று அறிந்து மகிழ்ச்சி அடைந்தார் எம்ஜிஆர்.
எந்தெந்த இடங்களில் எப்படி கூட்டம் இருந்தது, ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது, ஜெயலலிதாவின் பேச்சு எப்படி மக்கள் வரவேற்கிறார்கள் என்ற விவரமெல்லாம் ஆர்வமாக எங்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். எங்களை நேரில் அழைத்து ஜெயலலிதாவின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பாதுகாப்பாக இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிகரமாக பணியை முடித்ததை பாராட்டி எனக்கும் தர்மலிங்கத்துக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் பரிசாக அளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். தமிழக சட்டசபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பொது தேர்தல் வந்தது. எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு இரு அணிகளாக அனைத்து இந்திய அண்ணா திமுக பிரிந்தது. தேர்தலில் ஜெயலலிதா அணி சேவல் சின்னத்திலும் ஜானகி அம்மா அணி புறா சின்னத்திலும் போட்டியிட்டனர். வேலூரில் கோட்டை மைதானத்தில் தேர்தல் பிரச்சார மீட்டிங். ஜெயலலிதா அணி மேடையில் பண்ருட்டி ராமச்சந்திரன், திருநாவுக்கரசு, குழந்தைவேலு உட்பட பலர் அமர்ந்திருக்கின்றனர். பெரிய கூட்டம். இரவு ஒன்பது மணி. கூட்டம் நடக்கும்போது எம்ஜிஆர் தொடர் ஓட்ட ஜோதியை கொண்டு வந்தனர். பல இளைஞர்கள் நீண்ட தூரத்திலிருந்து அந்த ஜோதியை தூக்கியவாறு ஓடிக்கொண்டே வந்தனர். வெள்ளை அரை நிக்கர், எம்ஜிஆர் முகம் அச்சிடப்பட்ட வெள்ளை பனியன் அணிந்து எட்டு பேர் மேடையில் ஏறினர். எம்ஜிஆர் தொடர் ஜோதியை மேடையில் ஜெயலலிதா கைகளில் கொடுத்தனர். கூட்டத்தில் பலத்த கரகோஷம் எழுந்தது. நானும் தர்மாவும் ஜெயலலிதாவின் பாதுகாப்புக்காக மேடையில் நின்று நாலா பக்கமும் பார்த்து கொண்டிருந்தோம். ஜோதியை சிலர் இளைஞர்கள் கொண்டு வந்தபோது மேலும் இரண்டு இளைஞர்கள் அதே வெள்ளை நிக்கர் வெள்ளை பனியன் அணிந்திருந்தவர்கள் மேடையின் ஓரமாக படிக்கட்டுகளில் கீழே உட்கார்ந்து ஏதோ செய்து கொண்டிருந்தனர். படிக்கட்டில் உட்கார்ந்து என்னப்பா பண்றீங்க என்றேன். அம்மா மேல தெளிக்கணும், பன்னீர் ஊற்றி கொண்டிருக்கிறோம் என்று அவர்களில் ஒருவன் சொன்னான். ஆனால் ஒரு நெடி வந்தது. ஒரு வினாடியில் எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. வந்தவர்கள் எம்ஜிஆர் தொடர் ஜோதியை கொண்டு வந்தவர்கள் அல்ல, எதிரிகள். அதே மாதிரி ட்ரெஸ் அணிந்து வந்தால் அவர்களோடு கூட்டத்தோடு கூட்டமாக யாருக்கும் சந்தேகம் வராமல் மேடை மீது ஏறி அம்மா மீது ஆசிட் ஊற்றி விடலாம் என்ற எண்ணத்தில் வந்தவர்கள். அடுத்த வினாடி நானும் தர்மாவும் உஷாரானோம். அவர்கள் இருவரையும் மின்னல் வேகத்தில் தாக்கினோம். மேடையிலிருந்து எங்களை கவனித்த ஜெயலலிதா, ராமகிருஷ்ணன் அவங்களை அடிக்காதீங்க, ப்ளீஸ் விட்டு விடுங்க என்று விரைந்து சொன்னார். கோவிந்தன், குழந்தைவேலு இருவரும் ஜெயலலிதாவிடம் உங்கள் மீது ஆசிட் ஊற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க, ராமகிருஷ்ணன் கவனிச்சுக்கிட்டு அடிச்சிருக்காரு என்றனர். இதற்குள் அடிப்பட்ட இரு இளைஞர்களும் கையில் இருந்த பொருட்களோடு இருட்டில் ஓடிவிட்டனர். நான் உஷாராக கவனிக்கவில்லை என்றால் ஜெயலலிதா முகத்திலோ அல்லது உடலிலோ ஆசிட்டை ஊற்றியிருந்தால் என்னவாக இருக்கும்? அவர்களின் சதி திட்டத்தை முறியடித்து விட்டோம் என்பதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. வேறு எந்த வில்லங்கமும் இல்லாமல் வேலூர் கோட்டை மைதானத்தில் கூட்டம் நடந்து முடிந்தது. அந்த தேர்தலில் ஜெயலலிதா அணி அனைத்து இந்திய அண்ணா திமுக இருபத்தி ஏழு இடங்களை பிடித்து ஜானகி அணி ஒரே ஒரு இடத்தை பிடித்தது. அதிக இடங்களை பெற்ற திமுக கருணாநிதி தலைமையில் ஆட்சி அமைந்தது.